Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூரில் பழமை வாய்ந்த அருள்மிகு வல்லாங்குளத்து முத்துமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் சித்திரை திருவிழா கடந்த மாதம் முப்பதாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்று வந்தது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் பால் குடத்துடன் பூக்குழி இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு தொடர் பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தீமிதி திருவிழாவை முன்னிட்டு காளியாட்டம் உள்ளிட்ட இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது.
கேட்டுக்கிட்டே யாரும் வழி மறைக்காதீங்க. ஏன்னா தீக்குழியில இறங்கி வருகின்றவங்க கொஞ்சம் ஆபத்து இருந்தா தீமிதி திருவிழா கொஞ்சம் ஓரம் போய் நில்லுங்க. தயவு செய்து படிக்கிட்ட கேட்டுக்கிட்ட வழியை விடுங்க. தயவு செய்து மீண்டும் மீண்டும் கேட்கறேன், வந்துட்டு இருக்கீங்க. இதை தயவு செய்து கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க. தீக்குழியில ஒவ்வொருத்தரா இறங்கி வாங்க. கொஞ்சம் தயவு செய்து.
சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சிம்மரதம் மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சிம்மரதம் மீதேறி. ஆலய வாசலிலே மாவிளக்கின் ஒளியினிலே, மாவிளக்கின் ஒளியினிலே, தாயே மங்கள் குறி சொல்லிடம்மா. அம்மா குறி சொல்ல வாடியம்மா, எங்க குலங்காக்கும் தேவியம்மா, அம்மா மலையனூர் அங்காளியே. ஓடோடி அம்மா தாயே.